ஐயோ பயங்கரமா இல்லையா பயங்கரமா போட்டு தாக்கிடுச்சு நீங்க ஏன் பண்றீங்க நீங்க ஏன் பண்றீங்கன்னு சொல்லிட்டு பல பேர் கேட்குறீங்க நான் பண்ணாம யார் பண்ணுவான் ஹாய் அன்பு தானே எல்லாம் சேதனை இருக்கணும் நம்ம எங்க இருக்கணும் பார்த்தீங்கன்னா கும்பகோணம் இடத்துல பாப்பநாசம்ங்கிற ஊரில் தாங்க இருக்கும் பாப்பநாசத்தில் நாகலூருங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம எதர்ச்சியாக தான் கேட்டு கேட்டு வந்தோம் அந்த மாதிரி வர தான் பார்த்திங்கன்னா இது வந்து இது எப்போ கட்டினதுன்னு எல்லா ஊர்லேயும் இருக்கிற மாதிரி தான் யாருக்குமே தெரியல இங்கே வந்து அகிரகாரமான ஒரு ஏரியா மாதிரி இங்கே இருந்திருக்கு காலப்போக்கில் அவங்கலாம் வந்து வேறு இடங்களுக்கு சென்றதுனாலே என்னமோ இந்த கோயில் வந்து காலப்போக்கில் எந்த இதுவும் இல்லாமல் உள்ள சிலை கூட இல்லை ஆனால் கட்டண அமைப்பு ரொம்ப நல்லா தான் இருக்குது இனிமேல் தான் அடையுமோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது நம்மளால் முடிஞ்சதை பண்ணி வச்சிட்டு போவோம் ஸோ நீங்கள் யாராவது இந்த ஊருக்கு பக்கத்தில் இருந்தால் நீங்கள் இதை தொடர்ந்து பண்ணுங்கள் நம்மளால் முடிஞ்சதை நம்ம பண்ணுங்கள் ila khoda le le pa na na pa na pa le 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 हं கேட்டதுனால இந்த கோயில் தெரியுது என்னன்னா நம்ம இதை தான் போயிருப்போம் அதெல்லாம் பண்ண வேணாம்ப்பா எதுவும் சொல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிவிட்டு எந்த விதமான தடுங்களும் சொல்லாமல் ஒரு ஐயாட்டை அருவா கட்டவன் டக்குன்னு எடுத்து கொடுத்துட்டாரு நீங்களாவது பண்ணுங்கப்பா அப்படி ரெண்டு மூணாக எவ்வளோ பெரிய வேறு பாருங்கள் அப்போ இது எத்தனை வருஷம் வளர்ந்துருக்கும் இந்த வேறு ஸோ நீங்கள் பெரும்பாலான கோயில்களில் பார்த்தீங்கன்னா இந்த வேறு தான் அது பேர் சரியாக நமக்கு தெரியல வேற பாருங்கள் எந்த எந்த அளவுக்கு மொத்தமாக இருக்கு பாருங்கள் இந்த அளவுக்கு மொத்தமாக வளர கண்டிப்பாக இது பல வருஷம் எடுத்துக்கும் குறைஞ்சபட்சம் ஒரு பத்து வருஷம் இருக்குது இருக்கும் அது இதோடய கொடி தான் ஃபுல்லாக சூழ்ந்து ம கட்டடத்தையே வீணாக்கிறோம் ஆ ரெண்டு மூணாக போட்டாங்கன்னா எடுத்துகிறாங்க ம் மேலே ரெண்டு மூணாக போடுங்க எடுத்து

ஏறதுக்கு ஒரு ஸ்டெப் மாதிரி இருக்கு பரவாயில்ல பார்த்து என்ன ஏறலாம் அந்த இடத்துல வெட்டணும் அந்த கும்பலாம் வெட்டணும் அதுக்குனால்தான் ஏற முடியும் அதே அலசலாம் இருக்கு ஏற முடியலை மேலே இன்னும் சிதலை மடையில இந்த மரம் கரெக்டாக பாருங்க இதில் போய் எந்த அளவுக்கு அதில் டச் ஆகுதுல நாங்கள் கையை புடிச்சிருக்கேன் மேடம் மிஷின் எடுத்ததுந்தான் ஒரு ரெண்டு நிமிஷத்தில் முடிகிற வேலை ஒரு நிமிஷம் போய் தெரிஞ்சோம் மிஷின் இருந்தும் பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு வர முடியல என்ன காரணம்னா நம்ம டூ வீலர்லையே பயணிக்கிறதுனால பார்த்திங்கன்னா பெரும்பாலும் மிஷின்ஸ் எடுத்துகிட்டு போக முடியாது ஒரு நேரம் போய் கோவிலை பார்த்துட்டு வந்து அதுக்கப்புறம் தான் பண்ணுற மாதிரி இருக்குது இல்லைன்னா அன்னைக்கு ஒரு பத்து நிமிஷத்து வேலை தான் எல்லாத்தையும் வேலை முடிஞ்சிருக்கும் வந்து கிருஷ்ண உருவோட்டம் உருவோட்டம் எங்க ஒரு சிலக்கெரும்பு இருந்து கிடைச்சிருச்சு

போய் சுடிக்கலாம் கிளப்புட்டு மேலே போட்டு கடிக்குதுங்க பயங்கரமா மேலே கொட்டுது அப்படியே மேலேந்து கௌரம் எவ்வளோ சுளிக்கு உங்க ஃபேண்டில் அவ்வளோ சுடிக்கிங்க உங்க ஃபேண்டில் கழுத்தா வீங்கிட்டாங்க தெரியாதானமா பரவாயில்ல ஏறங்க பாத்துக்கோ

ரொம்ப நாள் யாரும் கை வைக்காமல்ந்திருப்பாங்க போல் நம்ம கை வச்சதும் பயங்கரமாக வரல இரு கடிக்காத இடமே இல்லை அது கடித்தாலும் நம்மளால் ஆட முடியுது தவிர வேறு ஒன்றும் பண்ண முடியல இடம் உள்ளே போய் கடிக்குது எவ்வளோ கடித்தாலும் நம்ம நம்மளால் முடிஞ்சுதில் இது பண்ணிவிட்டு போயிடும் ஆ எவ்வளோ அழகா ஓகே நல்லது ஒரு கெட்டது எறும்புகள் எவ்வளோ கடிச்சாலுமே எவ்வளோ அழகாக பாருங்கள் சின்ன சிறுவதில் சாப்பிட்ருக்கேன் நான் எத்தனை பேர் சாப்பிட்ருக்கேங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள் ஆ கோவப்பழம் ரொம்பவே அழகாக இருக்குது கொஞ்ச அளவுக்கு தோல் உரித்து சாப்பிடுவோம் எனக்கு கழுவ முடியல இல்லைங்களா சரி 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 ம் நம்ம வேணால் மாறலாம் கோவப்பழத்தோட டேஸ்ட் என்றைக்குமே மாறாது ஒரு முள்ளுச்செடியாக செடி பயங்கரமாக கட்டிக்க இரும்பு ஸோ உடனே க்ளவுஸ் எடுத்துகிட்டு வரலையான்னு சொல்லாதீங்க நம்ம வந்து இதுக்காக ரெடியாகி வரல நம்ம வந்து வேறு வேலையாக வந்தோம் பார்த்துட்டு போக முடியல டூவீலரில் வரனால எங்களால் எது எடுத்துகிட்டு வர முடியாது ஓகே ஓகே என்ன பழம் தெரியுமா சிறு பூனை சிறுபூனை சிறு பூனை ஆனால் எனக்கு வைக்காமல் ஸோ ஏதோ எறும்போ என்னமா சாப்பிட்டுருச்சு அதை காலி ஆகிட்டு ஃபுல்லாக முள்ளுச்செடிதான் ஏ எங்கெங்கவே கழிக்கிருந்த சுடுச்சு கூட்டு நம்ம அலசம் அந்த கடுப்புல நம்மளை வந்து நுனிங்க இதை இப்படியே விட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நாளில் பார்த்தீங்கன்னா கோயில் வந்து சிதவரைஞ்சிருங்க இப்போவே வந்து இந்த நிலைமையில் தான் இப்போவே வந்து பார்த்திங்கன்னா அந்த நிலைமையில் தான் இருக்குது பாருங்கள் இப்போ தான் வேறு விட ஆரம்பிக்குது நம்மளே எந்த தைரியத்தில் மேலே நிற்கிறோன்னு தெரியல எல்லாம் அவன் செயல் இதுதான் வேர் இந்த செடியோட வேர் ஃபுல்லாக செங்கலுங்கிறதுனால ஃபுல்லாக புல் மண் புல் மண்ணிக்கிறேன் பழைய கட்டடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா அது ஒரு நம்பிக்கையில் நிற்கிது அது ஒரு ஒரு வகையான ஒரு நம்பிக்கை அதை அங்கேருந்து பார்க்குறவங்களோட மட்டும்தான் உணர முடியும் இருந்தாலும் ஏதோ ஒரு நம்பிக்கை என்னதான் டெஸ்ட் பண்ணி பார்ப்போம்

இதுக்கு இது முன்னாடி இந்த கோபுரம் அப்படி இல்லை வேற மாதிரி இருந்துச்சு பரவாயில்ல ஸோ எந்த கோபுரத்துலேயும் பார்த்திங்கன்னா கலசன்ன ஒன்று இல்லவே இல்லை எப்படி இருக்கும் நம்ம போகிற கோயில்கள்லாம் பார்த்திங்கன்னா கல்லும் மண்ணும் தான் இருக்கும் இதெல்லாம் வந்து மனிதனுக்கு வந்து பேராசையோ அதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு மீதமுள்ள கற்களும் இந்த மாதிரி செடிகள் மண்ண ஒரு கோயில் தான் இருக்கும் அந்த மாதிரி தான் இது ரொம்ப மனதுக்கு சந்தோஷமாக இருக்குது பாருங்கள் அவ்வளோ அழகாக கட்டியாச்சு கண்டிப்பாக நம்ம போகிறப்ப கண்டிப்பாக அந்த ஊருக்காரங்க திரும்ப நல்லபடியாக வச்சுப்பாங்க ஏன்னா அந்த ஒரு அண்ணன் வந்து வாக்கு கொடுத்துருக்காரு நீங்கள் ஒரு வாட்டி பண்ணுங்கப்பா அதுக்கப்புறம் நாங்கள் வந்து தொடர்ந்து அதை பராமரிச்சுக்கிறோம் அப்படின்ட்டு அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு பண்ணி கொடுத்துருவோம் கொடுத்துருவோம் என்னடா மணி ஆகிடுச்சே ஒன்றும் நடக்கலையான்னு பார்த்து வளர்ந்துட்டு போங்க எய்டு பேக்கில் இருக்குது இது ஏதாவது ஒன்று என்னடா அந்த காவு வாங்குன்னு சொல்லுவாங்களே அதெல்லாம் நம்ப மாட்டேன் ஒரு சில இடங்களில் அதுவாகவே வாங்கிடும் ஏன்னா முடிஞ்சிருச்சே வேலை முடிஞ்சிருச்சே ஒன்றும் ஆகலையுன்னு பார்த்தேன் ஆயிடுச்சு அருவாக்கு ரொம்ப அருவாவை பற்றி ரொம்ப புகழ்ந்தோம் இல்லையா ரொம்ப அருமையாகவே இருக்குது அருவா கரெக்டாக ஹேண்டில் பண்ணணும் நான் கொஞ்சம் கஷ்டமாக ரெண்டு தடவா வேலை பார்ப்பேன் ஓகே เออ इधर எடுத்து வா फर्स्ट 流れかこれねにかこれ <trose> <coughs> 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 உள்ளேந்து வருதுங்க உள்ளே இருந்து வருதுடா இரும்பு அதுக்குள்ள போய் கூடாரம் கட்டிருக்காங்க கையை கையில் இறங்குங்க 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 நிறையா வருது இறங்குங்க இறங்குங்க அது மேலே உட்காந்துருங்க இப்போ எரி இருந்துட்டு 对<ね>。 ออกมาดีเลยป่ะเรื่อยมาตีอีกเลยยังไม่หมดเลยได้เลย மாதிரிலாம் வேலை பார்க்கறத பார்த்துட்டு ஆல்ரெடி நான் ஏதாவது பாத்துட்டு இருந்திருப்பேன் அதனால் அது ரிலேட்டடாக பார்க்குறேன்னு நினைப்பீங்க ஸோ இது வந்து எல்லாருக்கும் உணர்வு வரணுங்கிறதுக்காக சொல்கிறேன் நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ரைவேட் லிமிடெட் சொல்லக்கூடாது பயங்கர பிரபலமான ஒரு கம்பெனி தான் பயங்கர பிரபலம் தெரியாத ஆளே இருக்காது அந்த கம்பெனியில் தான் பார்த்தீங்கன்னா அச்சாராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன் மந்த்லி இவ்வளோ ஒன்று சேல்ரி நல்லா தான் இருந்தேன் திடீர்னு ஒரு உதய நாணயம் ஸோ எல்லோரும் எடுத்து போட்டுட்றேன் நம்மளும் எடுத்து போடக்கூடாது

வெட்டி போட்டுா ஊர் மக்கள் வந்து விரவுக்கும் கால்நடைகளுக்கு தீவனத்துக்கும் பயன்படுத்திப்பாங்க என்ன சொன்னது மருத்துவரையே பெரிய மருத்துவ பெரிய மருத்துவம் அப்போ மறந்தான் போட்டு அதை தேய்ச்சிக்கிட்டு இருந்தது ஓகே தான் வடை மரத்தை நம்ம ஒன்றும் செய்யப்படுறதில்ல அது அழகாக தள்ளி தான் வளருது அதுக்கு ரொம்ப மகிழ்ச்சி ரொம்ப மிக அழகாகவே ஆயிடுச்சு கிட்டத்தட்ட இன்றைக்கி நம்ம எதிர்பார்க்காமல் வந்தோம் அந்த கோயிலுக்கு ஒரு நாலு மணி நேரம் நாலு மணி நேரம் தான் வேலை ரொம்ப சூப்பராகவே பார்த்திங்கன்னா கோயில் அழகாக முடிஞ்சிருச்சு அவ்வளோதான் இப்போ யாராக இருந்தாலும் ஒரு செகண்ட் நின்று பார்ப்பாங்க இல்லைங்களா அதுதான் நமக்கு வேணும் இதை கடந்து தான் வயல்வெளிக்கு போகிறாங்க இந்த எறும்புகள் ஒன்று கடிக்காத இடம் ஓகே களத்தில் க களத்தில் வந்து ஒரு கிலோ சதை போட்ட மாதிரி வெயிட் இல்லை அந்தளவுக்கு எறும்புங்க கிடைச்சிடுச்சு ஓகே நீங்கள் வந்த இடம் முடிஞ்சிடுச்சு உங்களால் முடிஞ்சிச்சுன்னா இந்த வீடியோவை மட்டும் ஷேர் பண்ணுங்கள் நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலிமா இந்த கோயிலை எங்க எங்களால் சுத்தம் மட்டும்தான் பண்ண முடிஞ்சது யாராவது இந்த கோயிலை வந்து புதுசாக வடிவமைக்கிறவங்க கூட அவங்க எடுத்து பண்ணலாம் இந்த ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாப்பநாசம் அருகில் உள்ள நாகலூர் நாகலூருக்குள்ளே தான் இந்த அந்த தெருக்குள்ளேயே வந்தீங்கன்னாவே பெருமாள் கோவில்னு கேட்டால் சொல்லுவாங்க அங்கே தான் இருக்குது இந்த கோயில் பாருங்க வாங்க எப்படி இருக்குது ஓகேவா ஓகேவா எவ்வளோ சுத்தமாக இருக்குது அவ்வளோ சுத்தமாக ஒருத்தமாக ஆ அஞ்சு பேர் தான் கட்டி அப்பா அப்போ கொஞ்சம் பண்ணிக்கிங்க சரிங்களா ஏன்னா எப்படி இருக்குது பார்த்தீங்களா எல்லாம் மாதிரி அதுக்கப்புறம் விடக்கூடாது இல்லையா நம்ம வீட்டில் ஒரு செடி மாதிரி புரியும் பார்த்துக்கோங்க பார்க்க பாருங்க இப்போ போறவங்க அதை திரும்பி கண்டிப்பாக பார்க்காம போகும் நல்லா இப்போ தெரியாது சுத்தமாக இருக்கா நல்லா இருக்கா ஐயா பிடிச்சிருக்கா சொல்ல போனார் நம்ம யாரெல்லாம் கேட்குறது இல்லையா நான் இப்போ நீங்க அருவா எடுத்து வந்தா நாங்கள் உங்கள்கிட்டயுமே கேட்டிருக்க மாட்டோம் நல்லா நல்லா இருக்கா சரிண்ணா ஒரு விஷயம் சொல்லுறேன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்க ஏன் பண்றீங்க நீங்க ஏன் பண்றீங்கன்னு சொல்லிட்டு பல பேர் கேட்குறீங்க நான் பண்ணாமல் யார் பண்ணுவா ஸோ நாங்க நம்ம நம்ம பண்ணாமல் யார் பண்ணுவா கடந்து வரப்போ அவ்வளோ இளைஞர்கள் உட்காந்துருந்தாங்க இந்த ஊர் மக்கள் இங்கே கடந்து தான் வயல்வெளிக்கு போகிறாங்க இதை கடந்து தான் வராங்க அப்படி இருந்தும் பாருங்கள் இன்னும் முழுசாக சுதலமடையில் இப்போது ஒரு பூச்சி வேலை பார்த்து நடுவில் பிள்ள சாமி கூட வழிபடலாம் அந்த மாதிரி தான் இது இருக்குது கண்டிப்பாக இனிமேல் இப்படி விட மாட்டாங்க பழைய நிலைமைக்கு விட மாட்டாங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம வந்து இங்கேருந்து கிளம்புறோம் இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பாப்பநாசம் அருகில் உள்ள நாவலூர் இந்த நாகலூர் பக்கத்தில் அந்த தெருக்குள்ளேயே இருக்குது அது வந்து பெருமாள் கோயில்னு கேட்டாலே சொல்கிற அளவுக்கு பெருசாக இருந்தாலும் கோயிலை வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு போட்டுக்கிட்டாங்க ஓகே நமக்கு இன்றைக்கி வந்ததோட வேலை முடிஞ்சுது பாய்